என்ன சினிமா, ரெண்டு புடவை வாங்கின, எதுக்கு வாங்கின? ஏதாவது விசேஷமா உங்க வீட்டுல? என்கிட்டலாம் ஒன்றும் சொல்லல. இல்ல வேற யாருக்கும் அதை எடுத்திருக்கியா?
அதெல்லாம் சொல்ல வேண்டிக்கு தானே, ஒரு விஷயத்துக்காண்டிதான் எடுத்திருக்கேன். அது பெரிய கதை, அப்புறமாட்டி சொல்கிறேன் உனக்கு.
சரி, உன் மருமக புது மருமக எப்படி இருக்கா?
அதெல்லாம் என் மருமக தங்கமானவ, எல்லா வேலையும் அவள் தான் இழுத்து போட்டு செய்வா. என்னையும் விளக்க விட மாட்டா, ஒரு ஒரு துணியை துவைக்க விட மாட்டா, எதுவுமே வேலை பார்க்க விட மாட்டா. அவளே விளக்கி போடுவா, அவளே துவைச்சு போடுவா, அவளே காய போடுவா. மிஷின் இருக்கு, அந்த மிஷினில் போடணும்னா கையிலேயே துவைப்பா, கையிலேயே அவளே காய போடுவா. எல்லாமே அவள் கையிலேயே பண்ணுவா. எந்த மிஷினுக்கும் வேலையே கொடுக்க மாட்டா. அவளும் எம்பிட்டு வேலை தான் பார்ப்பான்னு சொல்லி நானும் ஹெல்ப் பண்ண போனா வேணாத்த வேணாத்தான்னு சொல்லிட்டு இருப்பா. என் மருமவ தங்கமானவ, எனக்கு இப்படி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏ சினிமா, ஃபர்ஸ்ட் இருக்கும்போது புது வீடுன்னு சொல்லி அப்படியே அமைதியா போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த வேலையை பண்ணுங்க இந்த வேலையை பண்ணுங்கன்னு அப்படி சொல்லுவாளுங்க. அவங்களாம் பெரிய ஆளுக, அவங்களெல்லாம் ஈஸியா நினைச்சிடாத. என் மருமகளும் அப்படிதானே பண்ணா, நான் அனுபவம் எடுத்து நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டி நல்லா வேலை பார்த்தா எப்படியே கொழுப்பு வச்சு போயிருக்க, நல்லா முடிக்கு டை அடிச்சுக்கிட்டு நல்லா பூவெல்லாம் சுற்றிக்கிட்டு நல்லா சுடிதார் பேண்ட்டு போட்டுக்கிற பெரிய குமரி ஆட்டுக்க. ஏனே மாதிரி நீ தானே ஒரு கிளவி, அப்படியே டை அடிச்சுக்கிட்டு அப்படியே புது பொண்ணு மாதிரியே அலப்பிக்கிட்டு இருப்ப. என் மருமகளும் அப்படி இருக்க மாட்டாடி. என் மருமகள் எவ்வளோ நல்லவ. சரிடி, வள வள கொல கொலன்னு பேசிக்கிட்டு இருக்காம வந்த வேலையை மொதல் பார்க்க விடு. மருமோள மருமோள இங்க வா மருமோள.
ஆ சொல்லுங்க தை, என்ன சித்தி?
மருமோள இதுதான் மருமோள உன்கிட்ட பிடிச்சிருக்குதே. என்னங்க தே அப்படின்னு நான் கூப்பிட்ட உடனே சிட்டு மாதிரி வந்து நிற்பேன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
பீத்திக்கிறா பீத்து பீத்து. உலகத்துல இவ்வளவு தவிர வேற எந்த மருமகளும் நல்ல மருமகளே இல்லவாரு அந்த மாதிரி திட்டுவா. சீ, இவளாம் ஒரு பொம்பளை.
எத்தி சும்மா காமெடி பண்ணாதீங்க தே. நான் பறக்கிறதுக்கு ஒன்றும் பறவில்லை தே, மனசி மனசி.
இதுவும் தான் மருமோள உன்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்குது.
போங்க தே, எதுக்கு எடுத்தாலும் இதான் உனக்கு ரொம்ப பிடிச்சது, இதுதான் உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பேசிட்டே இருப்பீங்க. எத்தே எது கூப்பிட்டீங்க? அதுக்கு முதல் சொல்லுங்க தே என்னன்னு.
அது ஒன்றும் இல்லை மருமோள, உன் நாக்கு இருக்காது நாக்கு. என் மவ அவன் வந்து உனக்கு பட்டு சாரி எடுத்து கொடுத்துருக்கா, அதை நீ கட்டி அவளுக்கு ஃபோட்டோ எடுத்து காமிக்கணுமா அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. இந்த அந்த ப்ளூ கலரும் பச்சை கலரும் சேர்ந்து மயில் மயில் ரெக்கை போட்டு அழகா இருக்கு, இதை கட்டிட்டு வா, என் வீட்டுக்கு ஒரு நாள் கட்டிட்டு வா அப்படின்னு சொன்னான். அதையும் உன்கிட்ட கூப்பிட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன், அதான் கொடுத்தேன். இந்த மருமோள.
அப்படியே அத்தை சொன்னாங்க. சரி சரி, நம்ம வீட்டில் என்னன்னா நாற்று ராட்சசி பேய் பிடிச்ச வந்தாங்க. இப்போ நம்ம நாற்று இவ்வளோ அன்பாக இருக்காங்களே, உங்ககிட்ட நல்லா அன்பாக நடந்துக்கணும். சரி தே, அவங்ககிட்ட ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னேன் சொல்லிடுங்க.
சரி மருமோளை, அந்த சாரியை போய் கட்டிட்டு வா. ஹலோ மவளே, உனக்கு உன் அண்ணி பச்சை பச்சேர்னு நல்லா பட்டு சாரி எடுத்து கொடுத்துருக்கா. அதை போட்டு நீ ஃபோட்டோ எடுத்து அம்மா வீட்டுக்கு வந்து காமிப்பியான். அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுவியான். அப்படியே வீட்டுக்கு வந்து காமிச்சிட்டு போவியான். அதையும் சொன்னா அதுவே உன்கிட்ட சொல்கிறேன், சரியா?
ஆ அப்படியாங்கம்மா, சரிங்கம்மா சரிங்கம்மா. பட்டு சாரி கட்டி அங்கே நான் அண்ணிக்கிட்ட வந்து காமிக்கிறேம்மா, சரிங்களா? சரி. என்ன உங்க அண்ணினா இவ்வளோ கொடுமைப்படுத்துவா, அப்படி பண்ணுவா இப்படி பண்ணுவான்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த அண்ணி என்ன பட்டு சாரிலாம் எடுத்து கொடுத்து கட்ட சொல்றாங்க. நல்ல அண்ணியா இருக்காங்க. நம்மகிட்ட அவங்க அன்பா பழகுறாங்க, நம்மளும் அவங்ககிட்ட அன்பா பழகணும். சப்பா, இவ அழப்ப தாங்க முடியலப்பா. இவ பேச்ச கேட்டு கேட்டு கொட்டாயம் தூக்கமே வருது. பாட்டு பாடுற மாதிரி இருக்கு இவ பேச்ச கேட்டா. இவ கூட பிறந்து பேசுறதுக்கு எதுக்கு வந்தோம் தெரியல. நம்மளை கூப்பிட்டு வச்சுட்டு உட்காந்து அவன் மருமகிட்டையும் அவன் மாவட்டையும் கதை அடிச்சிட்டு இருக்கா. இவட்ட வந்து பேசினவாரு நம்மள சோட்டாலேயே அடிச்சுக்கணும், சோட்டாலேயே. ஏ ஜீனியம்மா, இப்பயாவது சொல்லுடியே. நான் வீட்டுக்கு போறேன். எதுக்கு இந்த சேலையெல்லாம் எடுத்து உன் மருமகிட்டையும் உன் மாவட்டையும் கொடுத்துட்டு இருக்க?
ஏட்டி, இந்த விஷயம் உனக்கு தெரியாதா? இப்போதான் புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க. உங்களுக்குள்ளே இப்பயே சண்டை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தாண்டி நான் ரெண்டு சேலையை எடுத்து வாங்கி ஜாக்கெட்டுக்கு தைக்க கொடுத்தேன். சேலையெல்லாம் வாங்கி ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்து மாற்றி மாற்றி அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்க கொடுத்து நல்லா அன்பை சேர்த்து விடுவோம். சேர்த்து விட்டா கொஞ்சம் சண்டை வராமல் இருக்கும்ல நம்ம வீட்டில். ஆ, உன் வாழ்க்கைலாம் நல்லா போகும்டி. ஏன் மாவேன் நல்லா சம்பாரிச்சு சம்பாரிச்சு போடுறேன். அவன் வேணுன்றதெல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி போடுறேன். அப்படி இருந்தாலும் அவ கைக்கு ஒரு 1000 இல்லாட்டி 5000 கூட போகுது. என் மாவன் சம்பாதிக்கிறதே 8000, அதில் 5000 எடுத்துக்குவா. மிச்சம் 3000 வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது? சமையல் ஒன்றும் செய்ய மாட்டா. அவன் மேக்கப்பு ட்ரெஸ்ஸுன்னு 5000த்தில் எல்லாமே காலி பண்ணிடுவா. அம்மா அவன் கஷ்டப்பட்டுக்கு இருக்கியான். நான் என்னத்த சொல்ல, ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்தி. அவ்வளோதானே டீ. ஏன்டி அழுகிற, என்கிட்ட என்னன்னு கேட்டிருந்தேன்னா ஐடியா சொல்லியிருப்பேல. நீ ஒரு சாரி எடுத்து கொடுத்து இந்த மருமகளை இந்த சாரியை நீ கட்டிக்கன்னு சொல்லி அவட்ட கொடுத்துரு. அதுக்கப்புறம் இன்னொரு சாரி வேறு வாங்கி உன் மகன் கொடுத்தான்னு அப்படியே உன் மருமகிட்ட கொடுத்துரு, சரியா? அதுக்கப்புறம் ஒரு பேண்ட்டு சட்டை ஒரு வேட்டி சட்டை அப்படி வாங்கிக்க. வாங்கிட்டு உன்னோட மருமக்கு வந்து உன் மகன் கொடுத்த மாதிரி நீ கொடுத்துரு. அப்புறம் அன்பு எல்லாரும் கூட்டு குடும்பத்தோட அப்படியே நல்லா சின்ன குடும்பமாக இருந்தாலும் கலகலன்னு சில்ல சில்லுன்னு அப்படியே நல்லா வாழ்க்கை போகும், சரியா? நான் செஞ்ச மாதிரி சொன்ன மாதிரி செஞ்சான்னு வச்சுக்க, நல்லா உன் குடும்பம் நடக்கும். ஆ சரி டி, ரொம்ப நன்றி டி.